இனியன் உதயன் அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வெளிநாட்டிலே படித்து அங்கேயே வேலையும் பார்க்குறாங்க. இனியனுக்கு ஊருக்கு போகணும் அப்படின்னு தோணுது. அப்போ அவன் ஃப்ரெண்டு உதயன்ட்ட சொல்கிறான்,
நான் ஊருக்கு போன முடிவு பண்ணியிருக்கேன்டா. என் கூட வர எங்கள் ஊர் ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிடா நானும் உன் கூட வரேன், உங்கள் ஊரை பார்க்கணும் எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஊருக்கு கிளம்பி வர்றாங்க. இனியனோட அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் கழித்து பையன் வாரான் அப்படின்னு சொல்லி அவனை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கார். பையன் வந்த உடனே நல்லா கவனிக்காரு, அவன் ஃப்ரெண்டையும் சேர்த்து நல்லா கவனிக்காரு. வந்துட்டு மறுநாள் இனியன் உதயன் ரெண்டு பேருமே ஊர் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அப்போது ஒருத்தர் எதுக்க வரார். அவர் கேட்கார், யாருப்பா நீ, பார்க்க புதுசாக இருக்கீங்க ரெண்டு பேரும், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்காரு. அதுக்கு இனியன் சொல்கிறான்,
நான் இங்கே இருக்க சுப்பு அவங்களோட பையன். என் பேர் இனியன். இவன் என் ஃப்ரெண்ட் உதயன். நாங்கள் ரெண்டு பேரும் வெளிநாட்டில் படித்து இப்போ வேலை பார்த்துட்ருக்கோம். அப்பா அம்மா பார்க்கணுன்னு ஊருக்கு வந்திருக்கோங்க.
ஓ அப்படியாப்பா, நல்லா இருப்பா நல்லா இருப்பா, சுப்புவோட பையனா, சரிப்பா, உன் அப்பா இருக்கானே எப்போ பாரு என்கிட்ட நூறு இரநூறுன்னு கேட்பான், நானும் கொடுப்பேன். ஆனால் அவனுக்கு நான் கொடுத்த ரூபாயெல்லாம் கணக்கு பண்ணால் லட்சக்கணக்காக இருக்கும். சரி பரவாயில்லப்பா, நீ நல்லா இருப்பா, நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இனி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் தூரம் தள்ளி போகும்போது ஊர் தலைவர் எதுக்கு வந்தார். அவர் கேட்காரு, யாருப்பா நீங்கள், ஊருக்கு புதுசாக இருக்கீங்களே, நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு கேட்காரு. அப்போ இனியன் சொல்கிறான்,
நான் இங்கே இருக்க சுப்பு அவங்களோட பையன். என் பேர் இனியன். இவன் என் ஃப்ரெண்ட் உதயன். நாங்கள் ரெண்டு பேரும் வெளிநாட்டில் படித்து இப்போ வேலை பார்த்துட்ருக்கோம். அப்பா அம்மா பார்க்கணுன்னு ஊருக்கு வந்திருக்கோங்க.
ஓ சுப்புவோட பையனா நீ, சரிப்பா, நீ அப்பா நல்லா பார்த்துக்கோப்பா, அவன் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சொல்லுவான், எனக்கு ஐநூறுரூவா கொடுங்க ஆயிரரூவா கொடுங்க, என் பையன் படிக்கான் படிக்கான்னு சொல்லி என்கிட்ட அவ்வளோ ரூபா வாங்கியிருக்கான். அதெல்லாம் கணக்கு பண்ணால் நான் இந்நேரம் கோடீஸ்வரனாக இருந்திருப்பேன். பரவாயில்லப்பா, படிப்புக்குன்னு தானே கேட்டேன், சரிப்பா நீ அப்பாவை நல்லா பார்த்துக்கோ, நான் வாரேன் அப்படின்னு கிளம்புதாரு ஊர் தலைவர். இது மாதிரி ஃப்ரெண்டை வேற கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இப்படி போய் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
சரி போய் ஒரு டீயை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ கடைக்கு போகிறாங்க ரெண்டு பேருமே, இனியனும் உதயனும். அப்போ டீ போகிறவர் கேட்காரு, என்ன தம்பிங்களா உங்கள் ரெண்டு பேரையும் நான் பார்த்ததே இல்லையே, ஊருக்கு புதுசாப்பா, எந்த ஊர் நீங்கள் அப்படின்னு கேட்காரு. இனியன் எப்பவும் போல் சொல்கிறான். அதுக்கு டீ கடைக்காரர் சொல்கிறாரு, ஓ சுப்போட பையனாப்பா நீ, உன் அப்பா டீ குடித்தா காசே கொடுக்க மாட்டானே, அவனுக்கு நான் கொடுத்த டீயோட காசெல்லாம் கணக்கு பண்ணால் நான் பெரிய டீ கடையே வச்சுருப்பேனே, பெரிய ஹோட்டலே நான் வச்சுருப்பேன், என்ன செய்ய பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இனி எனக்கு ரொம்ப வெக்கமாக போச்சு. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. அப்போ தள்ளு வண்டியில் ஒருத்தர் பழங்கள் விற்றுட்டு வந்துட்டு இருந்தார். அவர் பார்த்துட்டு, என்ன தம்பிங்களா நீங்கள் ஊருக்கு புதுசாக, நான் இங்கே ரொம்ப நாளாக இருக்கிறேனே, உங்களை பார்த்தது இல்லையே அப்படின்னு கேட்காரு. அதுக்கு இனியன் சொல்கிறான், இது மாதிரி நான் சுப்புவோட பையன் அப்படின்னு சொல்கிறான். ஓ சுப்புவோட பையனாப்பா நீ, நல்லா இருப்பா, உன் அப்பா என்கிட்ட பணம் வாங்கினா காசே கொடுக்க மாட்டான்ப்பா, அவனுக்கு நான் கொடுத்த பழத்தோட காசெல்லாம் கணக்கு பண்ணால் பெரிய சூப்பர் மார்க்கெட்டே நான் வச்சுருப்பேன், பரவாயில்லப்பா அப்படின்ட்டு போயிடுறாரு. இனி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. சரின்னு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பிச்சைக்காரன் வரான். ஏன் தம்பி இந்த ஊரில் நான் ரொம்ப வருஷமாக பிச்சை எடுத்துகிட்டு இருக்கேனே, உங்கள் ரெண்டு பேரும் நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்காரு. அப்போ இனியன் சொல்கிறான், நான் சுப்புவோட பையன் அப்படிங்கிறான். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்கிறாரு, சுப்புவோட பையனா? உடனே இனியன் சொல்கிறான்.
ஏன் உங்ககிட்டயுமே ஐம்பது நூறுன்னு வாங்கியிருக்காரு?
அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்கிறாரு, என்கிட்ட எதுப்பா ஐம்பது ரூபா நூறுரூவா ஐம்பது பைசா ஒரு ரூபா இப்படி தான்ப்பா நான் கொடுப்பேன், என்கிட்ட இருந்த காசை நான் கொஞ்சம் கொடுப்பேன், ஆனால் உன் அப்பங்க கொடுத்த காசை நான் கணக்கு பண்ணால் இந்நேரம் நான் பிச்சை எடுக்க நிலமையில இருக்க மாட்டேன்ப்பா, சரி என்ன செய்ய அப்படின்ட்டு போகிறான். அப்போ அவன் ஃப்ரெண்டு உதயம் சொல்கிறான், சரி ஊர் சுற்றுனது போதும் நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படிங்கிறான். இரு இரு நானும் வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய், அப்பா நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறான். அவர் அப்பா, என்னப்பா இப்போ தானே வந்தீங்க, அதுக்குள்ளேயும் கிளம்புறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இனியன் சொல்கிறான்,
இல்லைப்பா, இந்த ஊரில் இருக்க எனக்கு பிடிக்கலப்பா. நீங்கள் வேணால் அங்கே வாங்க, உங்களையும் அம்மாவையும் நான் நல்லா பார்த்துக்குவேன். இப்போ என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு நான் கிளம்புறேன்ப்பா.
பையன் ஊருக்கு போன பிறகு தான் சுப்புக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரிய வந்துச்சு. இவருக்கு ரொம்ப வெக்கமாக போயிடுச்சு. நம்ம எல்லார்ட்டையுமே கை நீட்டி இப்போ காசு வாங்கினதுனால நம்ம பையனுக்கு தலைக்குனிவாக ஆயிடுச்சே, இனிமேல் யாருக்கிட்டையுமே யாசகம்னு கேட்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாரு சுப்பு.